ஜிந்த <laughs> <laughs> நீஸ்ட்ரா ஆடர் அதுல சூரிய நன்கேட் நானே நீட் நான் நோட் து மா நானேங்க இதேன்பா கப் பரவால்தல்ல அது நோடி எதிரிஸு ஆமால மழை மரு பக்கோடா தின்பு இவட பல்ல சூரிய அல்பா அதேதான் சன் உடுக அந்த தியாகல எடுக்க சிட்டத்தை உட்கொண்டியனே அவரு சொல்லிய நான் எங்க ஜோக் மாடிய நீங்க நடுவில் தப்பத்தை உட்கொண்டிருப்பேன் நீனைக்கூடாது

எ நோட் சொந்தமாடப்படு மத்ல உடுக மத்தேனா கூலி நோடு ஓத்கொழி நீ சும்மா ஏனா இப்போட ஆமே சா தந்திர ஆண்டி அல்ல கழிசிடு அல்லே தித்தேனோஷார் நோடு ம் சித்தி மாடம்மா சூரியா ஓத்கொத்தியா நான் அண்ணா அன்பா தடி அதுங்க ஓத்கொத்தி நோட்னி